ராமர் கோயிலுக்கு கொஞ்சம் மனசு இருக்கனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்க. அதனால கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஆனா இப்போ 9ஆம் தேதி ஏதோ முக்கிய அறிவிப்பு
இல்லை, அது மாதிரி ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்ப நிறைய ஆதரவாளர்கள் உங்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்கன்னா? ஆக்சுவலா
எல்லாரும் இப்போ என்னுடைய கலங்கி போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் சொன்னது நியாயமான கோரிக்கை. ஆகவே எல்லாரும் வந்து அது நீங்கள் சொன்னது நியாயம்தான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
நாளை செய்தியாளர் சந்திப்பு வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க.
யாரு?
நாளை நீங்க உங்களோட செய்தியாளர் சந்திப்பு.
இல்லைங்க, நாளைக்கு இல்லைங்க. நான் ஹரித்துவார் போகிறேங்க. இதுதான் 9ஆம் தேதின்னு சும்மா நியூஸை போட்டு விட்டாங்க. நான் கோயிலுக்கு போகிறேங்க. ஏன்னா கொஞ்சம் போயிட்டு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகிட்டு.
இப்போ எல்லாரும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் மற்ற கட்சியில இருக்கிறவங்க வந்து அதை சொல்றது இல்லையே.
இல்லை, யாரும் இந்த கருத்துக்கு மாறுபட்ட கருத்து யாரும் சொல்லியிருக்காங்களா? ஒருத்தர் சொல்லல. மாறுபட்ட கருத்து சொல்லியிருக்காங்களா? கமெண்ட்ஸ் இருக்கா? இப்போ உள்ளத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ டிடிவி என்ன சொல்றாருன்னா, நாங்க வெளியே போயிட்டோம், மறுபடியும் நாங்க எப்படி வர்றது அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை, அவர்கிட்ட தானே கேட்கணும். அதை என்கிட்ட கேட்ட எப்படி நியாயம் இருக்காதுங்களா?
உங்களை நீக்கினது எப்படி பாக்குறீங்கன்னா அதிமுக
அது ஒரு நல்லதுக்கு சொல்கிறோம். அதில் வந்து பல்வேறு முடிவுகளை வந்து பொதுச் செயலாளர் எடுக்கிறாரு. அதை பற்றி நான் ஒன்றும் அதில் ஒன்றும் எனக்கு என்ன எடுக்கிற முடிவுகளை பற்றி கருத்துக்கள் சொல்ல இயலாது. காலம்தான் பதில் சொல்லும்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குமாண்ணா?
டெல்லியில பாஜக தலைவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
மூத்த தலைவர் யாராவது உங்ககிட்ட பேசுறாங்களா இப்போ?
சஸ்பென்ஸ்.
அண்ணா, அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் உங்களோட?
ஓபிஎஸ் வந்து உங்களை சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ்.
இல்லை, அது மாதிரி இல்லை.
டெல்லியில பாஜக தலைவர்களை யாராவது சந்திக்க வாய்ப்பு இருக்கா நீங்க போகும்போது?
அது நான் ஹரித்துவார் போகிறோம், ராமரை தான் பார்க்க முடியும் கோயிலை.
வேற அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவங்களை எல்லாம் யாரும் சந்திக்கலீங்களா?
ஹரித்துவாரம் போகிறோங்க, ராமர் கும்பிட்டு வர வேண்டியதுதான்.
இப்ப
அது 1:30 மணிக்கு ஃப்ளைட், 1:40க்கு அங்கே போய் ரீச் ஆகணும்னு சரியா இருக்கும்.
தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்குதுன்னா,
தொண்டர்கள் நீங்களே கேட்டிருப்பீங்களா? பப்ளிக் கிட்டலாம் கேட்டிருப்பீங்களா? நம்ம சொன்ன கருத்துக்கள் வந்து சரியாக இருக்க முடியுதான். கமெண்ட்ஸ் இல்லை, பார்த்தீங்களா? எல்லாமே கமெண்ட்ஸ் இல்லை. நம்ம சொன்னது எல்லாரும் ஒடுக்க சேரணும், கட்சி வளரணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் நோக்கம், வேற நோக்கம் இல்லை எனக்கு இல்லை. நம்ம அந்த நோக்கத்தோடு இருந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
நீங்க ஒரு மூத்த அமைச்சர், உடனடியா உங்களை நீக்கினது வந்து மற்ற தொண்டர்களோட மனநிலை எப்படி?
தொண்டெல்லாம் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த கோவையில இருந்த தொண்டர்களும் வந்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க நேற்று.
எல்லா பகுதியிலிருந்து வந்தாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாட்டில இருந்து எப்படி இருக்குதுங்க வேவ்ஸ்?
தெரியலீங்களே, நீங்கள் தான் கேதர் பண்ணணும். நான் 2 நாளாக வீட்டிலே இருக்கிறேன், கூட்டம் வந்துட்டு இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் தெரியும்.
சார், மூத்த நிர்வாகிகள் யாராச்சும் பேசியிருக்காங்களா சார் அதுக்கப்புறமா உங்களோட சத்தத்துக்கு?
No comments.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
எத்தனை பேர் இருக்கீங்க?